கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தெய்வ பிள்ளைகளே, Paraloga Manna நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரையும் இயேசு கிறிஸ்துவின் இன்ப இனி நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய Paraloga Manna, நீ செய்வதெல்லாம் வாய்க்கும், வாய்க்கும். என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, இன்னைக்கு ஒரு வேதனையான காரியம் என்னன்னா, நான் எதை செய்தாலும் அது நடக்கவே மாட்டேங்குது, நான் எதை தொட்டாலும் அது நடக்கவே மாட்டேங்குது என்கிற வருத்தம் எல்லாருக்குள்ளேயும் இருக்குது. ஆனால் ஆண்டவராகிய தேவன் சொல்கிறார், நீ என்ன செய்தாலும் அதை நான் வாய்க்க பண்ணுவேன், நான் வாய்க்க பண்ணுவேன். சர்வ வல்லமையில தேவனாகிய கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிற கர்த்தருடைய வார்த்தை, நீ சொல்லுவதெல்லாம், நீ செய்வதெல்லாம், நீ நடக்கிற காரியமெல்லாம் வாய்க்கும். யார்? கர்த்தருடைய வேதத்தில் இரவும் பகலும் தியானமாய் இருக்கிற மனுஷன் பாக்கியவான், அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். சங்கீதம் முதல் சங்கீதம் மூணாவது வசனம் மிக மிக முக்கியமான ஒரு வசனம். கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வசனத்தை தியானிக்கிற மனுஷன் பாக்கியவான், அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, இதுவரைக்கும் நீங்கள் செய்தது வாய்க்கலைன்னா ஒன்னே ஒன்றை செய்து பாருங்க. வேதத்தை தியானித்து பாருங்க, வேதத்தை படித்து பாருங்க, வேதத்தின் மா வாஞ்சியாக இருந்து பாருங்க, வேதத்தை நேசித்து பாருங்க. நீங்கள் செய்வதெல்லாம் வாய்க்கும், உண்மை, மாற்றமே இல்லை. என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, இன்றைக்கு நம்ம செய்கிற காரியம் ஏன் வாய்க்கலை, ஏன் வாய்க்கலை? நம்ம குரோதமாய் பிசாசு எழும்புகிறான், நம்ம குரோதமாய் மனிதர்கள் எழும்புகிறார்கள், நம்ம குரோதமாய் பலவிதமான சத்துருக்கள் எழும்புகிறார்கள். ஆனால் தேவன் உங்களோடு கூட இருப்பாரேயானால் நீங்கள் செய்வதெல்லாம் வாய்க்கும். வேதம் சொல்லுகிறது, யோசேப்போடு கூட கர்த்தர் இருந்தால் அவன் செய்கிற எல்லாவற்றையும் கர்த்தர் வாய்க்க பண்ணினார், அவன் காரிய சித்தி உள்ளவனாயிருந்தான். என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, உங்களோடு கூட சர்வ வல்லமையில தேவனாகிய கர்த்தர் உங்க கூட இருந்து நீங்கள் எதை செய்தாலும் அதை கர்த்தர் வாய்க்க பண்ணுவா, அதை வாய்க்க பண்ணுவா.
ஒரு சகோதரர் ரெண்டு மூணு தொழில் செய்திருக்கிறாங்க. அந்த ரெண்டு மூணு தொழிலிலும் நஷ்டம், ரெண்டு மூணு தொழிலிலும் இழைப்பு. ஸோ வெட்கப்பட்டது தான் மிச்சம். அதுக்கப்புறம் ஆண்டவருடைய பாதத்தில் காத்திருந்து ஜெபிக்கும் பொழுது ஆண்டவர் சொன்னார், இந்த உன் சுயமாக செய்த அந்த மூன்று தொழிலையும் விற்று நான் உனக்கு ஒரு தொழிலை செய்ய சொல்கிறேன், அந்த தொழிலை செய், நான் உன் கூட இருந்து உன்னை ஆசீர்வதிப்பேன். ஜெபத்தோடு வேத வசனத்தோடு அந்த தொழிலை செய்தாங்க. கர்த்தர் வாய்க்க பண்ணினா. என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, இன்னைக்கு கர்த்தருடைய வார்த்தையின்படி நீங்கள் கேட்டு எதை செய்தாலும் அதை கர்த்தர் வாய்க்க பண்ணுவா. பாருங்க, உபாகமம் இருபத்தி ஒன்பதாவது அதிகாரம் முதல் வசனத்தை நீங்கள் வாசித்து பார்த்தா, ஓரேப்பிலையும் மோவாப் தேசத்திலையும் கர்த்தர் மோசே மூலமாக ஜனங்களோடு ஒரு உடன்படிக்கை பண்ணுகிறார். என்ன உடன்படிக்கைனா, நான் சொல்கிறத நீங்கள் செய்தீங்கன்னா, உபாகமம் இருபத்தி ஒன்பது ஒன்பதில் நீங்கள் செய்வதெல்லாம் வாய்க்கும். இந்த உடன்படிக்கை பண்ணுகிறார். இன்றைக்கும் இந்த பரலோகமான நிகழ்ச்சி மூலமாக கர்த்தர் உங்க கூட உடன்படிக்கை பண்ணுகிறார். நான் சொல்கிறதெல்லாம் நீ செய்தான். நீதிமொழிகள் இருபது இருபத்தி நாலுன்படி நீ செய்வதெல்லாம் வாய்க்கும். ஜெபிக்கலாமா? தகப்பனே, இவர்கள் செய்வதெல்லாம் வாய்க்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். நீங்கள் செய்வதெல்லாம் வாய்க்கும். நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமா உங்களை தொடரும்.